கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய காலை வேத தியானம் நீதிமொழிகள் பதினெட்டு ஒன்று. பிரிந்து போகிறவன் தன் இச்சையின்படி செய்ய பார்க்கிறான், எல்லா ஞானத்திலும் தலையிட்டுக் கொள்கிறான். பிரிவினை என்பது வேதம் அனுமதிக்காத ஒன்று. இன்று அநேகர் தங்கள் விருப்பத்தின்படி கர்த்தரை விட்டு பிரிந்து போகிறார்கள், கர்த்தருடைய சமூகத்தை விட்டு பிரிந்து போகிறார்கள், கர்த்தருடைய சத்தியத்தை விட்டு பிரிந்து போகிறார்கள், கர்த்தருடைய வார்த்தையை விட்டு பிரிந்து போகிறார்கள். இது அவர்கள் வாழ்க்கையிலே பல்வேறு குழப்பங்களையும் பல்வேறு விபரீதங்களையும் பல்வேறு தோல்விகளையும் பல்வேறு துக்கங்களையும் கொண்டு வந்து வாழ்க்கையை சாரம் இல்லாத சாந்தை போல மாற்றி விடுகிறது, அர்த்தமில்லாத சூழ்நிலையை போல மாற்றி விடுகிறது, மகிழ்ச்சி இல்லாத வறட்சியாய் மாற்றி விடுகிறது. எனவே கர்த்தரை விட்டு பிரியாமல், கர்த்தருடைய சமூகத்தை விட்டு பிரியாமல், எப்பொழுதும் கர்த்தரோடு இருக்கும், கர்த்தருடைய வசனத்தின்படி வாழும் ஒரு பாக்கியத்தை தேவன் இந்த காலை வேளையில் உங்களுக்கு தர விரும்புகிறார். ஒருவேளை நீங்கள் கர்த்தரை விட்டு பிரிந்து, ஜெபத்தை விட்டு பிரிந்து, தேவனுடைய சத்தியத்தை விட்டு பிரிந்து தூரமாய் போன ஒரு நபரா இருந்தாலும் இந்த கிருபையின் நாட்களில் மறுபடியும் அன்பின் தேவன் உங்களை ஆவலோடு அழைக்கிறார். வாருங்கள், சத்தியத்தினால் உண்டாகிற சந்தோஷத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். இயேசுவோடு இணைந்திருக்கிற வாழ்க்கையினால் உண்டாகிற ஆசீர்வாதங்களை அனுபவியுங்கள். உங்கள் சுய இச்சையை குழி தோண்டி புதைத்துவிட்டு கர்த்தர் சித்தத்தை செய்ய அர்ப்பணிக்கலாம். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே நாங்கள் பிரிந்து போயிருந்தால் மறுபடியும் உம்மண்டை வரும்படி விரும்புகிறோம். எங்களை ஏற்றுக்கொள்வீராக. இப்பொழுது ஜெபத்தில் மனஸ்தாபப்பட்டு ஜெபிக்கும் பிள்ளைகள் மேல மறுபடியும் உம்முடைய வல்லமை இறங்குகிறது. உம்முடைய வல்லமை அபிஷேகத்தோடு உம்முடைய பிள்ளைகளை தொடுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிள்ளைகள் மகிழ்ச்சியோடு வாழ உதவி செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென்.